Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கோயில் கற்பக விநாயகர் கோயில். தமிழ்நாட்டின் மிக பழமையான குகை கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இது காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் நடுவே பிள்ளையார்பட்டி என்ற ஊரில் அமைந்துள்ளது. திருப்பத்தூர் காரைக்குடி மாநில நெடுஞ்சாலையில் மதுரையிலிருந்து எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்குடியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த ஊர் பெயருக்கு பிள்ளையார்பட்டி காரணம் இங்கு அமைந்துள்ள கற்பக விநாயகரே ஆகும். இங்கு விநாயக பெருமான் பிற இடங்களில் காணப்படுவதைப் போல நான்கு கைகளுடன் இல்லாமல் இரு கைகளுடன் காணப்படுகிறார்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் பிரான்மலை சேக் ஒலியுள்ள தர்கா. மத முக்கியத்துவம் கொண்ட முஸ்லிம்களின் வழிபாட்டு தலமாகும். இது காரைக்குடியிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் மத வேறுபாடுகளின்றி அனைத்து மத சுற்றுலா பயணிகளும் இத்தர்காவிற்கு வருகின்றார்கள். இங்கு வந்து வழிபடுவோரின் பிரார்த்தனைகள் யாவும் கட்டாயம் மெய்ப்படும் என்று நம்பப்படுகிறது.
அடுத்து நம்ம பார்க்க போற இடம் இடைக்காட்டூர் தேவாலயம். இடைக்காட்டூர் சிவகங்கையின் ஒரு கிராமம். இந்த ஊர் மதுரைக்கும் கிழக்கு பகுதியில் மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. இந்த ஊரில் அமைந்துள்ள புனித இருதய ஆலயம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பிரெஞ்சு மத போதகர் பெர்டினாண்ட் செலி என்பவரால் கோதிக் கட்டிடக்கலையில் கட்டப்பட்டது. இது பிரான்சில் காணப்படும் ரிம்ஸ் தேவாலயத்தின் பிரதி ஆகும். இந்த தேவாலயம் தேவ தூதர்களால் கட்டப்பட்டது என்று கூறப்படுவதால் போதகர் பெர்டினாண்ட் செலி தேவாலயத்தின் உள்ளும் புறமும் நூத்தி ஐம்பத்தி மூணு தேவ தூதர்களின் உருவங்களை வடிவமைத்துள்ளார். அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் kundrakudi murugan temple. குன்றம் என்றால் மலை, குடி என்றால் கிராமம். மலையின் மேல் அமைந்த கிராமம் என்பதால் இந்த ஊர் குன்றக்குடி என பெயர் பெற்றது. இங்கு எழுந்தருளியிருக்கும் முருகக் கடவுள் சண்முகநாதர் என்று அழைக்கப்படுகிறார். சண்முகநாதருக்கு ஆறு முகமும் பன்னிரண்டு கைகளும் உள்ளது. குன்றக்குடி காரைக்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பத்தூரிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மலையின் மேற்பகுதியில் மலையடிவாரத்தில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று பழங்கால குகை கோயில்கள் உள்ளன. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் திருக்கோஷ்டியூர் கோயில். மிக பழமையான திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயில் திருப்பத்தூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருப்பத்தூர் சிவகங்கை சாலையில் அமைந்துள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் திருவெங்கடமுடையான் கோயில். தென் திருப்பதி அரியக்குடி தென் திருப்பதி.
அரியக்குடியில் உள்ள தென் திருப்பதி காரைக்குடியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மிக பிரபலமான தென்னிந்திய கோயிலாகும். இங்கு மூலவராக வெங்கடாச்சலபதி விளங்குவதால் இக்கோயில் மக்களால் புனிதமாக கருதப்படுகிறது. மூலக்கடவுள் வெங்கடமுடையான் என்றும் பிரபலமாக அழைக்கப்படுகிறார்.
அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் காளீஸ்வரர் என்கிற காளையார் கோயில். சங்க காலத்தில் காளையார் கோயில் கானப்பேர் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயில் சொர்ண காளீஸ்வரர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று செயலுக்கும் மூன்று கோயில்கள் உள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் பட்டமங்கலம் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி திருக்கோயில். பட்டமங்கலம் இறைவன் பிருங்கி, நந்திதேவர் முதலான நால்வருக்கு சிவகதையினை கூறிக்கொண்டிருந்தார். அச்சமயம் கார்த்திகை பெண்களான நிதர்த்தினி, அபரகேந்தி, டேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா ஆகிய அறுவரும் இறைவன் முன் வீழ்ந்து வணங்கி எங்களுக்கு அஷ்டம சித்தியை உபசேத்தருளும் என்று வேண்டினர். இறைவனுக்கு இதில் சற்று சஞ்சலம் தோன்றியது.
அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் அருள்மிகு சுவர்ணமூர்த்தீஸ்வரர் கோயில், கண்டதேவி. கண்டதேவி கிராமம் தேவக்கோட்டையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள கோயில் சிவபெருமான் சுவர்ணமூர்த்தீஸ்வரர் அல்லது சிரகிலிநாதன் என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள அம்மன் பெரியநாயகி அம்மன். முன்னூத்தி ஐம்பது ஆண்டு மிக பழமையான இக்கோயில் சிவகங்கை தேவஸ்தான தளத்தால் பராமரிக்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் vettudaiyar kaliamman kovil, கொல்லங்குடி. கொல்லங்குடி சிவகங்கையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் மதுரை தொண்டி சாலையில் அமைந்துள்ளது. கொல்லன் என்றால் உலோகங்களை வைத்து அணிகலன் மற்றும் பிற பொருட்களை வடிவமைப்பவர். குடி என்றால் கிராமம். மருது சகோதரர்களுக்கான போர் தளவாடங்கள் இங்கு தயாரிக்கப்பட்டதால் இந்த ஊர் கொல்லங்குடி என பெயர் பெற்றது. இங்குள்ள புகழ்பெற்ற கோயில் வெட்டுடையார் காளியம்மன் கோயில். இந்த கோயில் சிவகங்கைக்கு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் தொண்டிக்கு செல்லும் வழியில் அரியக்குறிச்சி என்ற ஊரில் அமைந்துள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் நாட்டரசன் கோட்டை kannudaiya nayaki அம்மன் கோயில். மதுரை தொண்டி சாலையில் சிவகங்கையிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் நாட்டரசன் கோட்டை என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இந்த கோயில் பதினெட்டாம் நூற்றாண்டில் நகரத்தார்களால் கட்டப்பட்டு இன்றளவும் அவர்களால் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோயில், மடப்புரம். மதுரையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஊர். இங்கு அமைந்துள்ள பத்ரகாளியம்மன் கோயில் ஐநூறு முதல் ஆயிரம் ஆண்டுகள் வரை மிக பழமையான இக்கோயிலின் மூல தெய்வம் பத்ரகாளி அம்மன் ஆகும். இந்த கோயிலின் ராஜகோபுரம் ஐந்து அடுக்குகளை கொண்டது.
இங்கு எழுந்தருளியிருக்கும் பத்ரகாளியம்மன் நீதி தேவதையாக கருதப்படுகிறார். அடுத்து நம்ம பார்க்க போற கோயில் அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில். தாயமங்கலம் முத்துமாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். தாயமங்கலம் முத்துமாரியம்மனிடம் வேண்டுபவர்களின் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலும் இங்குள்ள கருங்கல்லால் செய்யப்பட்ட தெய்வமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் கட்டப்பட்டது. கோயிலின் அருகில் ஒரு பெரிய தெப்பக்குளம் அமைந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்களா? யார் யார் என்னென்ன ஊர் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.